மே மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு. அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். எங்கள் கண்மலையே, எங்கள் வழிகாட்டியே, எங்கள் ஆயனே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. உம்முடைய மேலான கிருபைக்காகவும் அன்புக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒரு நிமிடம் கூட தகப்பனே ஆண்டவரே சாத்தானின் பார்வையிலோ அவருடைய கையிலோ சிக்காதபடிக்கு நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே நேர்த்தியாக எங்களுடைய எல்லாவற்றையும் நீர் பாதுகாக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, எங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை தந்ததற்காக நன்றி. நல்ல ஒரு பெற்றோர்களை தந்ததற்காக நன்றி. உற்றார் உறவினருக்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்களை சுற்றி உம்முடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் இருப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுக்கு அடிப்படை தேவைகளை நீர் பூர்த்தி செய்கின்றரே, அதற்காக நன்றி. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் இயேசுவே அடிப்படை தேவைகள் கூட இல்லாமல் ஆண்டவரே தெரு ஓரங்களிலும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்கள் மீது உமது பார்வையை திருப்பியதால், அளவு கடந்த அன்பு நீர் எங்கள் மேல் வைத்திருப்பதால் ஆண்டவரே எல்லா வளங்களாலும் வரங்களாலும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா, இந்த புதிய நாளிலே இயேசுவே எங்களுடைய நாளை நாங்கள் தொடங்குவதற்கு உம்முடைய ஆசீர்வாதத்தோடும் அரவணைப்போடும் உம்மோடு பாதுகாப்போடும் நாங்கள் தொடங்குவதற்கு இந்த அதிகாலையிலே இயேசுவே கண் விழித்து உம் பாதம் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பாரும் இயேசுவே. எங்கள் குடும்பங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குடும்பங்களில் வசிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. உம்முடைய சித்தம் எங்கள் மீது இருப்பதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த காலங்களில் இயேசுவே உம்முடைய பாதத்தில் இளைஞர்களை இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு ஏற்படுகின்ற சோதனைகளை அவர்கள் வெல்லுவதற்கு ஆண்டவரே அதிலிருந்து மீண்டும் வெளியில் வெளிவருவதற்கு உம்முடைய பரிசுத்தாவியின் துணை அவர்களுக்கு தேவை அப்பா. அவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நீரே பூர்த்தி செய்தருளும் அப்பா. ஊடகங்களுக்கும் போதைப் பொருளுக்கும் ஆண்டவரே அவர்கள் அடிமை அடிமையாகாதபடிக்கு இயேசுவே ஆண்டவரே உமது தெய்வீக பார்வை அவர்கள் மேல் எப்போதும் இருப்பதாக. அவர்களை பராமரித்தருளும் இயேசுவே. பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தந்தையே. அப்படிப்பட்ட ஆண்டவரே பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, படிக்கும் வயதிலிருந்தே ஆண்டவரே உண்மையான ஒழுக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவே அவர்களுக்கு உம்முடைய அருள் கரம் அவங்களோடு இருப்பதாக. அப்பா, வயதானவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வயதான காலத்திலும் கூட இயேசுவே ஆண்டவரே வைராக்கியத்தோடும் ஆண்டவரை பிறரை மன்னிக்க முடியாமலும் ஆண்டவரை வீடுகளில் முடங்கி கிடக்கின்ற பெரியவர்களை நீரே பார்த்தருளும். அவர்களுக்கு மன்னிப்பு என்ற கொடையை கொடுத்து இயேசுவே மற்றவர்களை தாராள மனதோடு மன்னிப்பதற்கு அவர்களுக்கு மனப்பக்குவத்தை கொடுத்தருளும் இயேசுவே. இப்படியாக இயேசுவே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனை குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தருளும். அப்பா, தாய்மார்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, தாய்மார்கள் இயேசுவே ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை ஆண்டவரே இன்னைக்கு திருந்த மாட்டானா என்று ஏக்கத்தோடு ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் நிறைய ஆறுதல் படுத்தி அருளும் இயேசுவே. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையுமே கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தி அருளும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உமது தூதர்கள் எங்களுக்கு முன்பாக சென்று ஆண்டவரே பாதையை செம்மைப்படுத்துவார்களாக. ஆண்டவரே, எல்லா ஆபத்துக்களும் விபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாத்து என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக வாழுவதற்கு எங்களுக்கு தேவையான உமது ஆற்றலும் சக்தியும் அறிவும் பகுத்தறிவும் எங்களுக்கு கொடுத்து இயேசுவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளுக்கு இணைந்த பிள்ளைகளாக கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் வாழும்படிக்காக இயேசுவே நீரே எங்களுக்கு துணை நிற்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபம் ஏறெடுப்பீர் என்ற ஆண்டவரே நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தை நாங்கள் ஆண்டவரே உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.